காடுகள் தான் இந்த உலகில் நிலத்தில் வாழும் எண்பது சதவீதத்துக்கும் அதிகமான விலங்குகள், பறவைகள், தாவரங்கள் மற்றும் பூச்சிகளுக்கு உறைவிடமாக விளங்குகின்றது. இந்த உலகின் மழைப்பொழிவிற்கு காடுகள் மிக முக்கிய காரணமாக உள்ளன. இந்த உலகில் நாம் பயன்படுத்தும் நன்னீரில் மூன்றில் ஒரு பகுதி காடுகள் மற்றும் அதை சுற்றியுள்ள ஆறுகள் மூலம் நமக்கு கிடைக்கிறது. காடுகளில் உள்ள மரங்கள் நிலத்தடி நீரை உறிஞ்சி வளிமண்டலத்திற்கு நீராவியாக அனுப்புவதன் மூலம் மழை பொழிவதற்கு முக்கிய காரணமாக உள்ளன. காடுகளை பற்றி நாம் அறிந்த விஷயங்களை விட அறியாத விஷயங்களே அதிகமாக இருக்கும். உதாரணமாக காடுகளில் அறுபத்தி மூணாயிரம் மர இனங்கள் இருக்கலாம் என்று விஞ்ஞானிகள் மதிப்பிடுகின்றனர். ஆனால் ஒன்பதாயிரம் மர இனங்கள் இன்னும் அறியப்படாமல் இருக்கும் என்றும் அவர்கள் கருதுகின்றனர். இந்த உலகின் நிலப்பரப்பில் முப்பத்தி ஒரு சதவீதம் மட்டுமே காடுகளாக அமைந்துள்ளன. இந்த உலகில் ஒன்று புள்ளி ஆறு பில்லியன், அதாவது பதினாறு கோடிக்கும் அதிகமான மக்கள் தங்கள் தினசரி வாழ்க்கையை நடத்துவதற்கு காடுகளை நம்பியே உள்ளனர். இந்த உலகில் தொழிற்சாலைகள் மற்றும் வாகனங்கள் மூலம் நாம் வெளியிடும் கார்பன் டை ஆக்சைடு நச்சு வாயுவை காடுகள் ஈர்த்து நம்மை காப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. காடுகளிலுள்ள ஒரு மரம் மட்டும் ஆண்டுக்கு நூற்றி ஐம்பது கிலோகிராம் கார்பன் டை ஆக்சைடை ஈர்த்து கொள்கிறது. இந்த உலகில் உள்ள காடுகளில் மட்டும் சுமார் இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு ஜிகாட்டன் அளவிற்கு கார்பன் டை ஆக்சைடு மரங்களினால் கிரகிக்கப்பட்டு பூமிக்கு அடியிலும் தாவரங்களிலும் சேமிக்கப்பட்டுள்ளது. நாம் இன்று உலகில் பயன்படுத்தும் மருந்துகளில் இருபத்தைந்து சதவீதத்துக்கும் அதிகமான மருந்துகள் மழைக்காடுகளிலிருந்து கிடைக்கும் தாவரங்களிலிருந்து தான் தயாரிக்கப்படுகின்றன. ஆனால் இதில் ஒரு ஆச்சரியம் என்னவென்றால் ஒரு சதவீத மழைக்காடுகளின் மழைக்காடு தாவரங்கள் மட்டுமே மருத்துவ குணங்களுக்காக ஆய்வு செய்யப்பட்டுள்ளது. உலகின் உயரமான மரம் ஐபீரியன். அமெரிக்காவின் கலிஃபோர்னியா மாகாணத்தில் உள்ள ஐபீரியன் ரெட்வுட் அப்படிங்கிற இந்த உயரமான மரம் நூற்றி பதினைந்து புள்ளி ஒம்பது மீட்டர், அதாவது முந்நூற்றி எண்பது புள்ளி மூணு அடி உயரம் கொண்டது. இதுதான் இந்த உலகத்திலேயே இருக்கிற உயரமான மரம்.
இந்தியாவில் மிக உயரமான மரமாக கருதப்படுவது ஹிமாலயன் சீடர். இது கேரளாவில் உள்ள மூணாறில் கண்ணன் தேவன் மலைத்தொடரில் அமைந்துள்ளது. இதனுடைய உயரம் சுமார் நாற்பத்தேழு புள்ளி ஐந்து மீட்டர், அதாவது நூற்றி ஐம்பத்தி ஆறு அடி உயரம் கொண்டது. இந்த உலகின் மிகப்பெரிய மரம் தி ஜெனரல் ஷெர்மன் ட்ரீ. இது அமெரிக்காவில் உள்ள கலிஃபோர்னியா மாகாணத்தில் உள்ள தேசிய பூங்காவில் உள்ளது. இந்த மரம் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு கன மீட்டர்கள், அதாவது ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எட்டு கன அடி பரப்பளவும் இருபத்தி நாலு மீட்டர் சுற்றளவும் கொண்டது. இந்தியாவின் மிகப்பெரிய மரமாக கணிக்கப்படுவது the great banyan என அழைக்கப்படும் மிகப்பெரிய ஆலமரமாகும். சுமார் இரநூத்தி ஐம்பது வயதான இந்த ஆலமரம் மேற்கு வங்க மாநிலம் ஹவுரா அருகே உள்ள சிப்பூர் ஜெகதீஷ் சந்திரபோஸ் தாவரவியல் பூங்காவில் அமைந்துள்ளது. இந்த ஒரு மரம் மட்டும் நாலு புள்ளி ஆறு ஆறு ஏழு ஏக்கர் நிலப்பரப்பிற்கு பரந்து விரிந்து காணப்படுகிறது. அமேசான் மழைக்காடுகள். இந்த பூமியின் நுரையீரல் என்று அழைக்கப்படும் அமேசான் மழைக்காடுகள் தென்னாப்பிரிக்க நாட்டில் ஒன்பது நாடுகளில் பரந்து விரிந்து காணப்படுகிறது. இந்த பூமியின் பல்லுயிர் சுற்றுச்சூழல் அமைப்பிற்கு இருப்பிடமாக விளங்கும் அமேசான் மழைக்காடுகள் பல கொடிய உயிரினங்களின் வீடாகவும் விளங்குகின்றது. அமேசான் காடுகளில் உற்பத்தியாகி வரும் அமேசான் ஆறு உலகின் இரண்டாவது பெரிய ஆறு ஆகும். ஆனால் இந்த ஆறு கொணரும் நீரின் அளவின் அடிப்படையில் பார்த்தால் இந்த ஆறு தான் உலகின் மிகப்பெரிய ஆறாக கருதப்படுகிறது. சவானா புல்வெளி காடுகள். ஆப்பிரிக்க கண்டத்தில் காணப்படும் இந்த சவானா புல்வெளி காடுகள் உலகின் மிகப்பெரிய வனவிலங்குகளின் புகலிடமாகவும் வனவிலங்கு சுற்றுலாத்தலத்தில் உலகில் மிகப்பெரிய இடத்தையும் இந்த சவானா காடுகள் பெற்றுள்ளது. வளர்ந்து வரும் சுற்றுச்சூழல் மாசுபாடு, காலநிலை வேறுபாடு ஆகியவற்றிலிருந்து நம்மை காத்திட காடுகளும் மரங்களும் மிக முக்கியமானவை. எனவே காடுகளையும் மரங்களையும் காத்து நமது பூமியை காத்திடுவோம்.